சுதந்திரம் கிடைத்தது முதல் முப்பது ஆண்டு காலம் ஊடகத்துறையில் பணியாற்றியவர் முனைவர் நல்லதம்பி. முதன் முதலாக நிலவில் மனிதன் கால் பதித்ததை அமெரிக்காவிலிருந்து தமிழில் வர்ணனை வழங்கியது, கிறிஸ்டல் கல்லிலிருந்து ரேடியோ வர்ணனை கேட்டது, இன்று சர்வசாதாரணமாக பயன்படுத்தும் வார்த்தைகளை தமிழில் மொழிபெயர்த்தது என அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் ஒவ்வொன்றும் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது.
என்னுடைய இளமை பருவத்தை நினைத்து பார்த்தால் எனக்கே வியப்பாக இருக்கும். மின்சார வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது, தலைக்கு பூசுவதற்கு எண்ணெயும் கிடையாது. ஆனால் எண்ணெய் கிடைத்தால் வேப்பெண்ணெய் தான் இருக்கும். அந்த வேப்பெண்ணெயை பூசினால் பக்கத்தில் போய் உட்கார்ந்தார்கள், அவர்களுக்கு நாற்றம் பொறுக்க முடியாது, எழுந்து ஓடுவார்கள். படிப்பதற்கு வந்து விளக்கெல்லாம் அடுப்பு விளக்கில் மெழுகுவர்த்தி ஏற்றி அதை வச்சுக்கிட்டு தான் படிப்போம். இதுதான் என்னுடைய இளமைக்கால வாழ்க்கை. என்னுடைய மொத்த வாழ்க்கை காலத்தை பகுத்து பார்த்தால் சரிபாதி காலம், அதாவது நாற்பது ஆண்டுகளை ஊடக வாழ்விலேயே செலவழித்திருக்கிறேன் என்பது எனக்கே வியப்பாக இருக்கிறது. என்னுடைய ஆசிரியர் வீட்டுக்கு போயிட்டு நான் கிராமத்துக்கு திரும்பிக்கிட்டு இருந்தேன். தண்டவாளத்தில் தான் பாதை. வரும்போது ஒரு இடத்துல ஒரு ஹெட்செட் மட்டும் கிடந்தது. அது ஹெட்செட்டு தான், அது என்ன செய்யும் ஒன்றுமே தெரியாது. அடுத்த நாள் பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துகிட்டு போனேன். என்னடா அது கையில் என்னமோ வச்சுருக்கிற, இது ஒரு ஸ்பீக்கர் மாதிரி இருக்குடா அப்படின்னாங்க. எனக்கு தெரியாதுப்பா, கிடந்தது எடுத்துகிட்டு வந்தேன், வீட்டில் காமிச்சேன், இங்கே உங்கள்கிட்டலாம் காட்டலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்றும் இல்லைடா, இது வந்து நம்ம ஊர் கடைக்கு போ, அங்கே வந்து கிறிஸ்டல்னு ஒன்று இது ஒன்று இருக்கும், கேட்டுப்பார். அந்த கிறிஸ்டலை வாங்கிட்டு அதை தொடுறதுக்கு வந்து ஒரு தாமரை கம்பி ஒன்று வாங்கிக்கோ, அப்புறம் நீளமாக வந்து ஒரு வயர் மாதிரி ஒன்று வாங்கிக்கோ, அதை போட்டு இது பண்ணுறா ஒரு வேளை அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி பல நாள் முயற்சிக்கு பிறகு ஒரு இடத்துல ஒரு குரல் ஒன்று கேட்டது. ஆஹா, இது இதில் ஒரு குரல் கேட்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நாள் கழித்து என்னுடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன். அப்போ ஒரு பர்டிகுலர் பிளேஸ் பார்க்கும் பார்க்கும்போது செய்திகள் வாசிப்பவர் ஓ நாகரத்னம் அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. எனக்கு என்னடா அது எப்படின்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன். அது வந்து ஒரு தற்செயல் நிகழ்வு. வானொலி பணியில் இருக்கும் பொழுது திடீரென்று வெளிநாட்டுக்கு, குறிப்பாக அமெரிக்காவுக்கு போய் வானொலி பணியில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போது தலைநகர் வாஷிங்டனில் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்கின்ற ஒரு அமைப்பு இருந்தது, இப்பவும் இருக்கிறது. அதில் தமிழ் பிரிவு இருந்தது. அந்த தமிழ் பிரிவில் வேலை செய்வதற்காக ஆட்கள் வேண்டும் என்று சொல்லும் பொழுது நான் அங்கே சென்று பணியாற்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
அந்த இரண்டாண்டு கால ஒப்பந்தத்துக்குள்ள போகும்பொழுது அங்கே நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வாக சொல்ல விரும்புவது என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நீல் ஆம்ஸ்ட்ராங் முதல் முதலாக மனித வரலாற்றிலேயே நிலாவில் காலடி வைத்தார். அதற்கு நேர்முக வர்ணனை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே என்னோடு இருக்கக்கூடிய மற்ற மூன்று நண்பர்களை விடவும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. ரொம்ப பெரிதாக, ரொம்ப பெரிய ஒரு வாய்ப்பாக நான் நினைக்கிறேன். அதை எதுக்காக நான் சொல்கிறேன் என்றால், நீல் ஆம்ஸ்ட்ராங் அங்கே நிலவில் காலடி எடுத்து வைப்பார். அவர் என்ன பேசுகிறார் என்பதை பூமிக்கு வரக்கூடிய அந்த ஒலி சமிக்கைகளை வைத்து உடனடியாக தமிழிலே மொழிபெயர்த்து சொல்ல வேண்டும். அதுதான் அதில் ஒரு சேலஞ்ச். அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் இறங்கினோடனே முதல்ல லேண்ட் பண்ணிட்டார். அதாவது அந்த அப்போலோ லெவன் என்று அந்த திட்டத்துக்கு பெயர். அந்த அப்போலோ லெவனில் மூன்று வாகனங்கள், மூன்று கலங்கள். ஒன்று சேட்டலைட், செயற்கைக்கோள். அது பாதி வழியில் போயிட்டு ந நிலவை நெருங்கும் போது கீழே விழுந்துடும். மீதி மதர்ஷிப் என்று ஒன்று இருக்கும். அதற்கு பெயரை வந்து அமெரிக்கர்கள் கொடுத்திருந்தது கொலம்பியா. அந்த மதர்ஷிப்போட லேண்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஒன்று சேர்ந்துருக்கும். நிலவின் மீது இறங்கக்கூடிய அந்த கலத்தின் பெயர் ஈகிள் என்பது பெயர். அந்த ஈகிள் வந்து தரையை தொட்ட உடனே இருபது நிமிஷம் கழித்து தான் அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் தரையில் கால் வைக்கணும். கால் வச்ச உடனே அவர் சொன்ன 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 அந்த முதல் வார்த்தை, that is a small step for a man, it is a big leap for the human kind என்று ஒரு வார்த்தையை சொன்னார். தனி மனிதனுக்கு ஒரு தப்படி, மனித குலத்திற்கு மகத்தான நீள்பாய்ச்சல் என்று அதை மொழிபெயர்த்தான். அடுத்த நாள் வந்து அதை காலையில் கேட்டுட்டு நண்பர்கள்லாம் பரவாயில்லையா, நல்லா டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்க என்று சொன்னார்கள். இப்படி நடந்தது. அது மட்டுமல்ல, நீல் ஆம்ஸ்ட்ராங் அங்கே இறங்கிய உடனே அந்த ஃப்ளாரிடாவில் உள்ள தரை கட்டுப்பாட்டு நிலையத்தோடு பேசி எல்லாம் முடிந்தது. நாங்கள் சாம்பிளெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போனோம்னு சொன்ன உடனே இங்கேருந்து அமெரிக்க அதிபர் அப்போ இருந்தவர் வந்து நிக்சன், அவர் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங்கோடு பேசுகிறார். தொலைக்காட்சியே எனக்கு புதுசு. அவர்கள் அங்கே செய்திருந்தது ஸ்பிளிட் ஸ்க்ரீன் டெக்னிக் என்று பெயர். திரை ஸ்க்ரீனை ரெண்டாக பகுத்து ஒரு பகுதியில் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் இருப்பார், இன்னொரு பகுதியில் நிக்சன் இருப்பார். இவர் அவர் பேசுவதற்கும் அவர் இவர் பேசுவதற்கும் இப்படிப்பட்ட காட்சிகளை எல்லாம் கொடுத்து அந்த காட்சியெல்லாம் அது பண்ணோம். இருபத்தோரு மணி நேரம் அங்கே நடந்த நிகழ்வில் ரெண்டரை மணி நேரம் அவங்க களத்தை விட்டு வெளியே நிலாவின் மீது உலவினார்கள். அதை பற்றியெல்லாம் சுருக்கமாக சொல்லி முடித்தோம்.
நான் வானொலி பணியை முடித்துக்கொண்டு டெலிவிஷன் ப்ராட்காஸ்டிங்க்கு போனேன். நான் ஓரளவுக்கு டெலிவிஷனை அமெரிக்காவில் இருக்கும் பொழுதே படித்து கொண்டு வந்தேன். இங்கே அந்த பணிக்கு என்னை தேர்ந்தெடுத்தார்கள். பூனா ஃபில்ம் இன்ஸ்டியூட்டுக்கு ட்ரைனிங் அனுப்பிச்சாங்க. Film and television institute of India பூனாவில் இருக்கிறது. அங்கேயும் படித்து விட்டு வந்தேன். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து தேதி குறிப்பிடப்படாமல் இந்த நிலையம் தொடங்க இருக்கிறதுன்னு பயிற்சி காமிச்சிட்டாங்க. அங்கே போன உடனே அங்கே உள்ள சில விரிவுரையாளர்களெல்லாம் டெலிவிஷன் என்றால் என்ன, அது எப்படி இயக்கும் போக்குவரத்துலாம் சொன்னாங்க. இங்கே வந்த உடனே திடீரென்று ஒரு இயக்குனர், இந்த டெலிவிஷன் என்பதற்கு என்னப்பா தமிழ் சொல்கிறது, நம்ம வந்து இன்னும் ஒரு வாரத்தில் ஆரம்பிக்க போகிறோம், யாரெல்லாம் தமிழ் படித்தவர்கள் இங்கே நாங்கள் நாங்கள் ஒரு மூணு பேர் கையை தூக்கணும். நான், மிஸ்டர் மகாதேவன், மிஸ்டர் செல்வம். செல்வம் வந்து சென்னை வானொலியுடைய இயக்குனராக பிற்காலத்தில் ஆனார். மகாதேவன் பிபிசி தமிழோசைக்கு தயாரிப்பாளராக போனார். நான் மூணு பேரும், நீங்கள் மூணு பேரும் உங்களை அப்பாயிண்ட் பண்ணுறேன், ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு சொல் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்போ மற்ற ரெண்டு பேரும் அவர்கள் வேறு பணியில் இருந்ததுனால நான் என்ன பண்ணேன், அப்புறம் சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் ஒன்று போட்டார். மக்களுக்கு தெரியும், நீங்கள் பாட்டில் ஏதாவது கரடு முரடாக ஒரு தமிழ் சொல்ல சொல்லிட்டீங்கன்னா புரிய புரியாமல் போயிட போகுது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டார். பிபிசி லண்டன் தமிழோசையில் என்னுடைய நண்பர் சங்கரமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு தொலைபேசியில் அழைச்சி, நீங்கள் என்ன டெலிவிஷனுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. நாங்கள் காட்சி வானொலின்னு சொல்கிறோம் அப்படின்னாங்க. ஆஹா, காட்சி வானொலி, நல்ல சொல். அப்புறம் நான் ரேடியோக்காரங்க, என்னுடைய தாய் வீடு ஆல் இண்டியா ரேடியோ தானே, அவங்களுக்கு டெலிஃபோன் பண்ணி கேட்டேன், ஏன்னா நாம் நீங்கள் இந்த இதுக்கு என்ன சொல்லலாம் சொல்லுங்கள். சார், நாங்கள் வானொலின்னு சொல்கிறோம், நீங்கள் வானொலின்னு சொல்லுங்களேன், ஒளி தானே நீங்கள். நாங்கள் ஓ வானொலி, ரைட்டு. அப்போ மூணு சொல் கிடச்சி போச்சு. அப்போ என்னப்பா டைம் ஆச்சு, ஒன் வீக் கொடுத்துருந்தேன், come on sit, all the three sit here, tell me your. அவங்க ரெண்டு பேரும் தே கெப்ட் குவைட். இப்போ நான் தான் மெதுவாக ஆரம்பித்தேன். சார், இது மாதிரி மூன்று சொல்ல சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் எனக்கு என்னமோ இன்னொரு சொல்லு சொல்லலாம் மாதிரி தோணுது, சொல்லுடா அப்படின்னார். அவர் தந்தை மகன் அந்த அந்த பாசத்தில் தான் பேசுவார். இல்லை சார், நான் பூனா ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிக்கும்பொழுது எனக்கு ஒரு ப்ரொஃபஸர் சொன்னார் இது எப்படி இயங்குதுன்னு. அதை வச்சு பார்க்கும்பொழுது டெலின்னா தொலை, விஷன்னா காட்சி, தொலைக்காட்சிங்கிறது சரியாக இருக்கும் சார் அப்படின்னு. அடே பரவாயில்லடா அப்படின்ட்டு அவர் கண்ணை அப்படி மேலே பார்த்தாரு. என்ன சார்ண்ணே ஒரு பிரச்சனை இருக்குதான்னார். என்ன சார் பிரச்சனை? அப்போ தான் வந்து சென்னை டெலிஃபோன்ஸ் வந்து சென்னை தொலைபேசின்னு வச்சுருந்தாங்க. உனக்கு தெரியுமாடா, எல்லோரும் போகிற இடத்துல தொலைபேசி தொலைபேசிங்கிறாங்க, எல்லாம் ஃபோன் எடுத்துக்கிட்டு எல்லாம் ஊர்க்கதையெல்லாம் பேசுகிறான், அது மாதிரி நம்மளை தொலைக்காட்சின்னு சொல்லிட்டா என்னடா பண்ணுறது அப்படின்னாரு. Sir, we will never become தொலைக்காட்சி sir, we will definitely be a good காட்சி. It was accepted. அந்த நேம் போர்டு முதல்ல இன்றைக்கும் சென்னை தொலைக்காட்சின்னு தொலைக்காட்சி நிலையத்திற்கு இருக்குது. யூஎம் கண்ணன் தான் முதல் அறிவிப்பாளர். அவருக்கு முதல்ல தான் எழுதி கொடுத்தோம், சென்னை தொலைக்காட்சி ஒளிபரப்பு என்னென்ன அறவரிசை என்னென்ன. அப்படி ஏற்பட்டது தொலைக்காட்சி என்கின்ற ஒரு சொல்.
மொழியை எழுத்து மொழியாக கிராஃபியம் மெத்தடாக இருந்தாலும் சரி, ஃபொனிம் மெத்தடாக இருந்தாலும், ஃபொனிம் மெத்தடுனா ஒலி வடிவம், கிராஃபியம்னா வரி வடிவம், இந்த ரெண்டும் எத்தனை பிழைகள் ஊடகத்தில் எழுத்துலையாகட்டும் தொலைக்காட்சியிலே ஆகட்டும் பத்திரிகையிலே ஆகட்டும் எழுத்து பிழைகள், சொற்பிழைகள், இலக்கண பிழை, இலக்கண பிழைகளாக விட்டு அது மாறி காலந்தோறும் மாறி வரும்னு வச்சுங்க. இதில் கொஞ்சம் கரு கருத்து செலுத்த வேண்டும் என்பதுதான் ஊடகத்தாருக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு சின்ன வேண்டுகோள். அதான், தயவுசெய்து நீங்கள் நாட்டு வளர்ச்சியையும் பாருங்கள். இந்த வளர்ச்சின்னு சொல்லாமல் வளர்ச்சி வளர்ச்சிங்கிறாங்களே, என்ன அநியாயம். நாம் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைந்திருக்கிறோம், நிச்சயமாக சொல்லவே தவறு சொல்ல முடியாது. இன்னும் வளர வேண்டி இருக்கிறது, அதெல்லாம் ரைட்டு தான். இந்த மொழி வளர்ச்சியையும் கொஞ்சம் வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். இப்போ செல்ஃபோனெல்லாம் வந்தாச்சு. இதன் மூலமாகவும் இந்த ஊடகங்கள் நினைத்தால் எதையும் நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் மிக்க சாதனம். அதே சமயத்தில் என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து இந்த ஊடகத்துக்கெல்லாம் என்னென்னா, ஊடகம் என்பதே மொழியை அடிப்படையாக கொண்டது. மொழி என்றாலே அது ஒலியை அடிப்படையாக கொண்டது. ஒலி என்றாலே வேறுபாடு காட்டக்கூடிய அந்த கூறுகள் இருப்பது தான் மொழி, ஒலி. ஆனால் இது இல்லாமலே இந்த காலத்து அரசு துறை ஊடகங்களாக இருந்தாலும் சரி, பிற துறை ஊடகங்களாக இருந்தாலும் அவர்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தினால் தேவையில்லை. நான் வந்து குழந்தை இலக்கிய படைப்பாளி, அது ஒரு கோணம். இன்னொன்று ஊடகத்தில் பல ஆண்டுகள் பணியாற்றியவன், அந்த கோணத்திலிருந்து. இந்த இரண்டு கோணத்திலிருந்தும் நான் சொல்ல விழைவது என்னவென்றால், நாம் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடு. இந்த வளர்ந்து வரக்கூடிய நாட்டில் ஆக்கபூர்வமான கருத்துக்களை தான் முன்வைக்கணுமே தவிர அதற்கு மாற்றான கருத்துக்களை முன்வைக்கக்கூடாது. அதில் உண்மை இருக்கலாம், மறு இருக்கலாம். ஆனால் இது மாஸ் மீடியா என்பதனால அந்த தீவிரவாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய அல்லது தீய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய இரண்டை ஒதுக்கணும் அல்லது குறைக்கணும். குறைஞ்சபட்சம் முதல்ல குறைக்கணும். என்ன அந்த ரெண்டு? ஒன்று, வன்முறை காட்சிகளை நிதர்சனப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த மைன்யூட்டு வரைக்கும்லாம் போய் காட்டுவாங்க, தேவையே இல்லை. அந்த வன்முறை காட்சிகளை தயவு செய்து ஒழிக்க வேண்டும். அது குழந்தை எழுத்தாளருங்கிற முறையில் அது அப்படியே குழந்தைகள் மனதில் பதியும். இன்னொன்று, ஆபாச காட்சிகள். இந்த ஆபாசம் என்பது எந்த அளவுக்கு சமூகத்தில் புறையோடி போனால், அதாவது தேவையில்லாத எல்லாம் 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 பெரிதுபடுத்துவது அல்லது காட்டக்கூடாத காணத்து கோணத்திலிருந்து காட்டுவது, இதன் மூலமாக பாலியல் காட்சிகளெல்லாம் அனாவசியமாக அளவு கடந்து காட்டப்படுவதனால ஆயிரக்கணக்கான குற்ற நிகழ்வுகள் இந்த நாட்டில் நடைபெறுகிறது. இதற்கு காரணமே எல்லா ஊடகமும் தான். அதெல்லாம் அதாவது ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க, இதெல்லாம் இல்லாமல் அதெல்லாம் அந்த காலத்தில் நடக்கலையான்னு. அதனுடைய அளவு எங்கே?
பரிமாணம் எங்கே, இன்றைய அளவு எங்கே, பரிமாணம் எங்கே என்பதை இந்த ஊடகம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.